வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூர் அருகே நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான மாதிரி லோக்சபா தேர்தலில் மாணவ மாணவிகள் வாக்களித்தனர். இனி விரிவான செய்திகள். கரூரை அடுத்த மணவாடி பகுதியில் உள்ள தனியார் ஆங்கில பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் தலைமை பண்புகளை வளர்க்கும் வகையில் மாதிரி லோக்சபா தேர்தல் நடத்தப்பட்டு பல்வேறு பொறுப்புகளுக்கு மாணவர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். அதன்படி முதலாம் ஆண்டாக நடந்த தேர்தலில் 3ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் வாக்களித்தனர். முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பூத் ஸ்லிப் கொடுத்து பள்ளி வளாகத்தில் வரிசையாக நின்று கைவிரல்களில் மை வைத்து மாதிரி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வேட்பாளர்கள் நிற்கும் பல்வேறு சின்னங்களில் தாங்கள் விரும்பியவர்களுக்கு தாங்கள் வாக்களித்து செலுத்தினர். இதில் அதிக ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வகுப்பு தலைவர்கள் ஓட்டளித்து லோக்சபா உறுப்பினர்களை தேர்வு செய்தனர். சபாநாயகர், பிரதமர் உட்பட பல்வேறு துறை அமைச்சர்களாக 13 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் பதவி பரிமாண நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக பள்ளி நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். இது குறித்து மாணவிகள் பேசுகையில், class governor, school people leader, assistant லீடர்களை தேர்வு செய்தோம். பூத் ஸ்லிப் வழங்கினர். அதை ஏஜென்டிடம் கொடுத்து அதன் பிறகு வாக்களித்தோம். இந்த முறையானது பாராளுமன்றத்தில் எப்படி தேர்தல் நடந்ததோ அதே போன்று மாணவர்கள் கற்றுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மாதிரி எலக்ட்ரானிக் வாக்குப்பதிவு எந்திரத்தை கொண்டு வாக்குப்பதிவினை செய்தோம். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.